ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 6ஆம் பத்து 5ஆம் திருமொழி. இது 7வது பாசுரம். முந்து நூலும் முப்புரி நூலும் முன் ஈந்த அந்தணாளன் பிள்ளையை அஞ்ஞான்று அளித்தானூர், பொந்தில் வாழும் பிள்ளைக்காகி புள்ளோடி நந்து வாரும் பைம்புனல் வாவி நறையூரே. முந்து நூலும் முப்புரி நூலும் முன் ஈந்த அந்தணாளன் பிள்ளையை அஞ்ஞான்று அளித்தானூர், பொந்தில் வாழும் பிள்ளைக்காகி புல் ஓடி நந்து வாரும் பைம்புனல் வாவி நறையூரே. முந்து நூலும் முப்புரி நூலும் முன் ஈந்த அந்தணாளன். சாந்தீபனியை சொல்கிறார், அவன் கண்ணனுக்கு வேதம் ஓதுவித்தான், அவனுக்கு பூணூல் உபநயனம் செய்து வைத்தான். உங்களுக்கு சந்தேகம் வரலாம், கண்ணன் சத்திரிய குலத்தில் பிறந்தவன், இங்கே ஆய்ப்பாடியில் வளர்றான், அது வேறு விஷயம், அவனுக்கு எப்படி பூணல் போட்டுக்கலாம் அப்படின்னு. அந்த காலத்தில் யாரெல்லாம் தன்னை இது மாதிரியாக வேதம் பயில ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பூணூல் அணிவித்து வேதம் பயிற்றுவிப்பது வழக்கம். அது மாதிரியாக நடந்த வழக்கம் இது. ஒரு குலத்தை சார்ந்ததல்ல உபநயனம் அணிவிப்பது. யாருக்கெல்லாம் வேதம் தெரிஞ்சுக்கணுமோ முதல்ல பூணல் போட்டுக்கோங்க, காயத்ரி ஜபம் இதெல்லாம் பண்ண கற்றுக்கோங்க, அப்புறம் வேதம் கற்றுக்கோங்க. அது மாதிரியாக முன்னூலும் முந்து நூலும் முப்புரி நூலும் முன்னீந்த முப்புரி நூலும் முந்து நூலும் முன்னீந்த எழுதணும். முப்புரி நூலும்னா முதல்ல பூணல், அப்புறம் முந்து நூலும் மிக பழமையான வேதத்தையும் முன்னீந்த வேதத்தில் பயிற்றுவித்த அந்த நாளன் பிள்ளையே. இந்த சாண்டிமுனியோட பிள்ளை, அவன் எங்கேயோ கடலில் குளிக்க போன உடனே காணாமல் போய்விட்டான். அவனை மீட்டு கொண்டு தர வேண்டும் அப்படின்னு கண்ணன்ட்ட அந்த சாந்தீபனி குருதட்சணையாக கேட்டார். அவனை மீட்டு கொணர்ந்தான் கண்ணன். அது ஒரு வேறு கதை. அது அஞ்ஞான்று கழித்தானூர், அதான் நடந்த விஷயம். அப்படிப்பட்டவன் அப்படி குருதட்சணையாக இறந்த பிள்ளையை மீட்டு கொண்டு வந்தவனுடைய ஊர் பொந்தில் வாழும் பிள்ளைக்காகி புள்ளோடி.
பொந்தில்னா மரப்பொந்தில் வாழ்கின்ற தன்னுடைய குட்டி பறவைகளுக்காக புல்லோடி பெரிய பறவைகள் ஓடிப்போய் பைம்புனல் வாவி நந்து வாரும் நறையூரே. பைம்புனல் வாவி சுத்தமான நீருடைய வாவி நீர்நிலைகள், அந்த மாதிரி பொய்கைகள். அங்கேருந்து போய் நந்தை பொறுக்கின்னு வருவோம். நந்துன்னா நத்தை வளர்கிற அந்த நந்து, அதை வந்து உரையாக அதை வந்து தன்னுடைய குட்டி பறவைகளுக்கு இரையாக கொண்டு வரும் பெரிய பெரிய பறவைகள். அது மாதிரியான ஊர் தான் நறையூர் அப்படின்னு சொல்கிறேன். புரியுதுன்னு நினைக்கிறேன். பொந்தில் வாழும் பிள்ளைக்காகி புள்ளோடி நந்து வாரும் பைம்புனல் வாவி நறையூரே. பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். முந்து நூலும் முப்புரி நூலும் முன் ஈந்த அந்த நாளன் பிள்ளையை அஞ்ஞான்று அளித்தானூர், பொந்தில் வாழும் பிள்ளைக்காகி புள்ளோடி நந்து வாரும் பைம்புனல் வாவி நறையூரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.